வணக்கம், Karaikudi Pappa kitchen. இன்றைக்கி நம்ம ரேஷன் கடை பருப்பை வச்சு நல்லா மொறு மொறுன்னு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பாருங்கள், நம்ம ரேஷன் கடை பருப்பு தாங்க. இதை நல்லா ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். இப்போ இதை அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன். இதில் 2 கப்பு ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ நல்லா கழுவி வச்சுருக்கேன். இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டு வந்திருக்கேன். நம்ம வீட்டில் இருக்க பொருள்களை வச்சு எளிமையான முறையில் செஞ்சுருக்கேன். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு எளிமையான முறையில் வடை செஞ்சுருக்கேங்க. ரேஷன் கடை பருப்பில் அருமையான வடை. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன். நல்லா அரைச்சிக்கிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கிறேன். பச்சை மிளகாயை போட்டுக்கிடுவோம். மல்லி இலையை போட்டுக்கிறேன். தேவையான உப்பு போட்டுக்கிடுவோம். அவ்வளோதாங்க. சும்மா 5 நிமிஷத்தில் நீங்கள் ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி உருளை குழம்பும் கூட நீங்கள் ரேஷன் கடை பருப்பில் உருளை குழம்பு வச்சு பாருங்கள், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன் ஒரு நாளைக்கு. இப்போ வாங்க நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துருவோம். தண்ணி ரொம்ப ஊற்றாமல் அரைங்க. ரேஷன் கடை பருப்புங்கிறதுனால சீக்கிரமே உங்களுக்கு ஊறிடும். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா போதும். பருப்பு வடைங்கிறதுனால குழந்தைகளுக்கும் ரொம்ப ஹெல்த்தியானது. பாருங்கள், வடை எப்படி நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்குன்னு.
இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒன்று ஒன்றா சுட்டு எடுத்துக்கிறோம். எளிமையான ரேஷன் கடை பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் வாங்க சாப்பிடலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.